Like, comment, and subscribe.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், திருகோணமலை மாவட்டத்தை மையப்படுத்தின தனியார் துறை வேலைவாய்ப்புகள் எவ்வாறு இருக்குது, அதை நீங்கள் ஏன் பயன்படுத்தி கொள்ளணும், அதை பயன்படுத்துறதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் அல்லது உங்களுக்கான வாய்ப்புகள் என்ன என்ற தொடர்பில் தான் பார்க்க இருக்கோம். இதில் முதலாவது எடுத்துக்கொண்டோம்னா, திருகோணமலையில் இருக்கக்கூடிய தனியார் துறை வேலைவாய்ப்புல ரெண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, கொழும்பு மையப்படுத்தின சில நிறுவனங்கள்ல கிளை நிறுவனங்கள் திருகோணமலையில் இயங்குது. அங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தனியார் துறை வேலைவாய்ப்புகள். இந்த இடத்துல நீங்கள் போய்க்கல பொதுவாக உங்களுக்கு சம்பளம்ன்றது கொஞ்சம் ஹையாகும், அதே சந்தர்ப்பத்தில் அந்த வேலைக்கான ஸ்ட்ரெஸ்ன்றது கொஞ்சம் கூடவாகவும் இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்னன்னு சொன்னால், அடுத்த கட்டமாக உங்களோட வாழ்க்கையில நீங்கள் முன்னேறி கொள்றதுக்கான ஒரு தொடக்க புள்ளியாக இது அமையும். நீங்கள் அந்த நிறுவனத்துக்குள்ளாலேயே வளர்ச்சி அடைஞ்சு போகக்கூடியதாக இருக்கும். புது எக்ஸ்பீரியன்ஸையும் புது அப்ரோச்சுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ரெண்டாவது பக்கம் பார்த்தோம்னு சொன்னால், திருகோணமலையில் இருக்கக்கூடிய சில கட்டமைக்கப்படாத தனியார் துறை வேலைவாய்ப்புகள், குறிப்பாக சில ஷாப்ஸ் வைஸில், அதே மாதிரி சில சின்ன சின்ன அலுவலகங்களில் இருக்கக்கூடிய வேலைகள், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ஒன்றில் இருக்கக்கூடிய வேலைகள், இவ்வாறான வேலைவாய்ப்புகள். இந்த வேலைவாய்ப்புகளில் பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு சம்பளம்ன்றது ஒப்பீட்டளவில் குறைவாக இருக்கும். ஆனால் வேலையின் ஃப்ளெக்சிபிலிட்டி ஸ்ட்ரெஸ்ன்றது குறைவாக இருக்கும். அப்போ இது உங்களுக்கு ஒரு ஆரம்ப கட்டத்தில் தொடக்க புள்ளியாக உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஸ்கூல் லீவராக இருக்கீங்களா, அதாவது உங்களுக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு வேலை வாய்ப்புக்கு போய் ஒரு அனுபவத்தையும் குறைந்தளவான சம்பளத்தோட பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு இது ஒரு ஆரம்ப கட்ட புள்ளியாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் தொடர்ச்சியாக முன்னேறி போகணுமெண்டா கட்டாயம் நீங்கள் மேலதிகமாக ஏதாவது படிக்கணும். அப்படி இல்லைன்னா நீண்ட காலம் அங்கே வேலை செய்த பிறகு தான் உங்களுக்கு அனுபவ ரீதியில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். குறிப்பாக நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம்னா திருகோணமலையை மையப்படுத்தி சுற்றுலாத்துறை என்று ஒன்று இருக்குது. பாரிய அளவான நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஆனால் ஒழுங்கான வேலை வாய்ப்புகள் அல்லது சீராக வேலைக்கு ஆட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தொழில் தருணர்களுக்கும் ஒழுங்கான முறையில் கிடைக்கிறது இல்லை. அப்போ குறிப்பாக பார்த்தோம்னா திருகோணமலையில் வேலை செய்யக்கூடிய பலர் பார்த்தோம்னா வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்து இங்கே வேலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை உருவாகுது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு இளம் சமுதாயம் வேலை வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தாததால் தான் இந்த நிலைமை ஏற்படுதுன்றதும் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ நாங்கள் இங்கே பயன்படுத்தி கொள்ள வேண்டிய விஷயம் இவ்வாறான வேலை வாய்ப்புகளை எங்களோட அனுபவங்களுக்காகவும், அதாவது நாங்கள் ஒரு தொழிலில் மேலே போகிறதுக்கான ஒரு அனுபவமாக கட்டாயம் பயன்படுத்தி கொள்வது. ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கிறதால நீங்கள் இலகுல அந்த வேலைகளில் உங்களுக்கு ஏழுமான நேரத்தில், அதாவது இப்போ குறிப்பாக நாங்கள் போன சொல்ல போனோம்னா இந்த கட்டமைக்கப்படாத தனியார் துறை வேலை வாய்ப்புகளில் உங்களுக்கான ஃப்ளெக்சிபிள் டைமிங் இருக்கும். நீங்கள் விடிய எட்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வர்ற மாதிரி இருக்கும். அப்படியான விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். குறிப்பாக நீங்கள் ஒரு வேலையை எப்படியான ஒரு வேலையை பார்க்கல கட்டாயம் நீங்கள் அதால் உங்களுக்கு அனுபவம் ஒன்று கிடைக்குதா, அந்த அனுபவம் ஒரு ப்ராப்பர் அனுபவமாக எக்ஸ்பீரியன்ஸாண்டு பார்க்கணும். அடுத்த வேலை நேரத்தை பார்க்கணும், சலரி ஸ்கேலை பார்க்கணும், சலரி ஸ்கேல் பொருத்தப்பாட இருக்கா, அடுத்து உங்களுக்கு அந்த வேலை ஃப்ளெக்சிபிளாக இருக்கா, நீங்கள் போய் வரக்கூடிய மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கா, இப்போ உங்களோட வீட்டில் எந்த எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அந்த இடம் பொருத்தமாக இருக்கா, அங்கு உங்களுக்கு பாதுகாப்பான இடமா, இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தினீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, இது தனியார் துறை வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு ஆரம்ப கட்ட காணொலியாக இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி மேலதிகமாக தெரிஞ்சும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விருப்பங்கள் இருக்கீங்களா, அதை தெரிவித்தால் நாங்கள் அதுக்கான காணொலிகளை தர முடியும். மேலதிகமாக உங்களுக்கு தனியார் துறை வேலைவாய்ப்பு தொடர்பாக தளம் அமைப்பும் பல ஒழுக்க விடயங்களை செய்து வருகிறது. இந்த வேலைவாய்ப்பில் பெற்றுக் கொடுத்தல், அதை கையாளுற விதம் தொடர்பாக உங்களுக்கு அது தொடர்பான தேவைகள் இருந்தாலும் தளத்தை தொடர்பு கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.